सुदर्शनाय विद्महे ज्वालाचक्राय धीमहि तन्नो चक्रः प्रचोदयात्।
RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கவிருப்பது விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது. இந்த அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருவதனால விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன முன்னேற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முன்னால சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்த்துட்டு பதிவுக்குள்ளே போகலாம். எதற்காக இந்த இடத்துல சனி பகவானை பற்றி விளக்கங்கள் தர்றேன்னா, அப்பதான் இந்த சனி பகவானாகப்பட்டவர் யாரு, அவர் இந்த விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயங்கள் நான் உங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் சொல்லும் பொழுது புரியும். ஆகையால் இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதாவது சூரிய குடும்பத்தில் சூரியனிடமிருந்து கிட்டத்தட்ட ரொம்ப தூரத்தில் மிக மிக தொலைவில் உள்ள ஒரு கிரகம் இந்த சனி பகவான். ஆகையால் சூரியன்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ஒளியானது சனி பகவானுக்கு சுத்தமாகவே கிடைப்பதில்லை. ஆகையால் சனி பகவானும் சரி, சனி பகவானை சுற்றியுள்ள இடங்களும் சரி இருள் சூழ்ந்து காணப்படுவதால் இந்த சனி பகவானை இருள் கிரகம், கருமை நிறத்தோன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. அதே போல ஒரு ராசியில் இரண்டரை வருடம் தங்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி பகவான். அப்ப ராசி மண்டலத்தை, ராசி மண்டலம்னா பனிரெண்டு ராசிகள், பனிரெண்டு ராசிகளை ஒரு முறை இந்த சனி பகவானாகப்பட்டவர் சுற்றி வருவதற்கு முப்பது வருடங்களை எடுத்துக்கொள்கிறார். ஆகையால இந்த சனி பகவானுக்கு மந்தன், நொண்டி கிரகம், தாமத கிரகம் என்ற பெயர்களும் உண்டு. அதே போல சனி கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது. இந்த சனி பகவான் தடுக்க நினைக்கிறத யாராலையும் எந்த கிரகத்தாலையும் கொடுக்க முடியாது. சனி பார்த்து கொடுக்கக்கூடிய சொத்து அழியா சொத்து, பல தலைமுறைகளுக்கு தேவைப்படக்கூடிய பொன்னையும் பொருளையும் வாரி கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல பாருங்க, சனி பகவான் நின்ற இடமெல்லாம் விருத்தி, பார்த்த இடமெல்லாம் பால் என்று சொல்லுவார்கள். அப்ப இந்த சனி பகவானாகப்பட்டவர் எந்த இடத்தில், எந்த பாவகத்தில், எந்த ராசியில் இருக்கிறாரோ, எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த இடத்துக்குரிய ஆதிபத்தியத்தை விருத்தியடைய செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல பாருங்க, இந்த சனி பகவான் ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர். நவகிரகங்கள்ல ஈஸ்வரன் என்ற பட்டம் சனி பகவானுக்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது.
ஆகையால தான் சனீஸ்வரன் என்ற பெயர் சனி பகவானுக்கு மட்டுமே உண்டு. இப்படிப்பட்ட சனி பகவான் சுய ஜாதகத்தில் பலம் பெற்றவர்கள், நாட்டை ஆளக்கூடிய அதிகாரம் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள். அந்த அளவுக்கு ஒரு ஸ்திரமான கிரகம், உறுதியான கிரகம், வலிமையான கிரகம் இந்த சனி பகவான். இந்த சனி பகவானாகப்பட்டவர் நம்முடைய உடலில் உள்ள முடிகளுக்கும், அதாவது ரோமங்களுக்கும், கணுக்காலுக்கும், கால் பாதத்திற்கும், கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஆசனவாயிற்கும், சிறுநீரகத்துக்கும் காரகம் வகிக்கிறார். காரகம் வகிக்கிறார் என்றால் இந்த உறுப்புகளுக்கெல்லாம் இவரே பொறுப்பு வகிக்கிறார் என்ற அர்த்தம். அதே போல உடலுக்கு உயிரை, அதாவது ஆத்மாவை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அந்த உயிராகப்பட்டதை வெகு காலத்துக்கு உடலில் நீட்டிக்க செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். ஆகையால தான் இந்த சனி பகவானை ஆயுள்காரகன் என்று சொல்லப்படுகிறது. அதே போல இவருக்கு கர்மக்காரகன், தொழில்காரகன் என்ற பெயர்களும் உண்டு. அதாவது நம்முடைய பாவ புண்ணியங்கள், மனிதனின் வாழ்க்கையில் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பதிவு செய்து வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ஆகையால தான் கர்மக்காரகன் என்று சொல்லப்படுகிறது. நாம் எல்லோரும் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் இந்த பிறவி இந்த உலகத்துல இப்ப எடுத்து நல்லதையும் கெட்டதையும் அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால பாருங்க, உடலாலும் மனதாலும் செய்யக்கூடிய பாவ புண்ணிய செயல்கள் எல்லாமே சனியோட கணக்குல தான் அடங்கும். அப்ப ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு சமமான எதிர்விசை உண்டு என மனிதர்களை உணரச் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். தான் செய்யக்கூடிய பாவச் செயல்களுக்கு தண்டனையை அனுபவிக்க செய்யக்கூடியவரும் இந்த சனி பகவான். இன்னும் சொல்லப்போனா ஒரு மனிதன் தன்னை அறியும் நிலையை ஏற்படுத்தக்கூடியவரும் இந்த சனி பகவான் மட்டுமே என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சனி பகவானாகப்பட்டவர் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தாக்கத்தை கொடுப்பார் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். சரி, இந்த சனி பகவான் பெயர்ச்சியினால விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னால விருச்சிகம் ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். பார்த்துட்டு டைரக்டா பதிவுக்குள்ள போயிடலாம். இந்த விருச்சிகம் ராசியானது காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதியாகப்பட்டவர் செவ்வாய் பகவான். இந்த விருச்சிகம் ராசிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானுக்குரிய விசாகம் நட்சத்திரம் நாலாம் பாதமும், சனி பகவானுக்குரிய அனுசம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், புதன் பகவானுக்குரிய கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் அடங்கும். பொதுவா இந்த விருச்சிகம் ராசிக்காரர்கள் இரக்க குணமுடையவர்கள். பார்ப்பதற்கு அமைதியாக தெரிந்தாலும் மற்றவர்களால் செய்ய முடியாத செயல்களிலும் பரபரப்பாக இறங்கி துணிச்சலுடன் செயல்படக்கூடியவர்கள். இவர்களின் திறமை திடீர் திடீரென வெளிப்படும். இவர்களுக்கு நாகரிக வாழ்க்கை பிடித்தாலும் கூட சாஸ்திரம் சம்பிரதாயங்களை விடாமல் பின்பற்றக்கூடியவர்கள். இவர்களின் கொள்கையில் வீம்பும் பிடிவாதமும் நிச்சயம் இணைந்தே இருக்கும். அதே போல இந்த விருச்சிகம் ராசிக்காரர்களின் பேச்சில் உண்மை இருப்பதை எல்லோருமே உணர்ந்தாலும் அதை நேருக்கு நேர் சொல்வதால் மற்றவர்களோடு மன வருத்தம் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல வேடிக்கையாக பேசும் குணமுடையவர்கள். பொதுவாக யாரை பற்றியாவது அபிப்பிராயம் சொல்லும்போது அதில் கிண்டல் கட்டாயம் இருக்கும். உல்லாச உற்சாக கேளிக்கைகளை விரும்பக்கூடியவர்கள். அதே போல பொதுவாக இந்த விருச்சகம் ராசிக்காரர்கள் இரக்க குணமுடையவர்கள். ஏன்னா இந்த விருச்சகம் ராசிக்குள்ள சந்திரனாகப்பட்டவர் நீச்சம் அடைவதனால. சந்திரன் உடல்காரகன், மனோகாரகன். ஆகையால விருச்சகம் ராசிக்காரர்கள் அடுத்தவர்களுக்கு வலிய சென்று உதவக்கூடியவர்கள். கொஞ்சம் மனம் குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும் இந்த விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு. மன வலிமை அதிகமாக இருக்கும், ஆனால் உடல் வலிமை கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அதே போல எடுத்த காரியத்தை வெகு விரைவாக முடிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சகம் ராசிக்காரர்கள். அரசாங்க ரீதியாக நல்ல பதவியில் இருக்கக்கூடியவர்கள், எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை இருக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்லப்போனால் காலபுருஷனுக்கு விருச்சகம் எட்டாவது ராசியாக வருவதனால எதிர்பாராத யோகமுடையவர்கள், அதாவது குறுக்கு வழி லாபமுடையவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக பூமி மூலம் அதிக ஆதாயமுடையவர்கள் இந்த விருச்சிகம் ராசிக்காரர்கள். அதே போல் இன்னும் சொல்ல போனால் இந்த விருச்சகம் ராசியில் ஒரு குழந்தை பிறந்தா டோட்டலாக அவங்க அப்பாவை பாதிக்கும். அப்பாவுக்கு நிறைய வலி, வேதனை, போராட்டங்கள், வறுமை, கஷ்டம், கண்டங்களை, எதிர்பாராத விபத்துகளை, ஏன் மரணத்தை கூட ரொம்ப சீக்கிரமாகவே கொடுத்துரும். அதை பற்றி விளக்கமாக வேற ஒரு பதிவில் பார்க்கலாம். சரி, இப்படிப்பட்ட விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் பாருங்க, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவானாகப்பட்டவர் அமர இருக்கிறார். கிட்டத்தட்ட பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில தான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சது. சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரையும் சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பார். சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையால் இந்த விருச்சகம் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்ப இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் விருச்சக ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எப்ப இருந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்திலிருந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்துக்கு முன்னால சனி பகவானாகப்பட்டவர் நிறைய கஷ்டங்களை கொடுத்திருப்பார். இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் விருச்சகம் ராசிக்காரர்கள் நிறைய கஷ்டங்களை, நிறைய சிரமங்களை, பல போராட்டங்களை பார்த்துருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்வதனால இந்த நாலாம் இடத்துல சனி பகவான் நிற்கும் போது பாருங்க, நாலாம் இடத்து ஆதிபத்தியமே கெட்டிருக்கும் இந்த விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு. நான்காம் இடம்ங்கிறது பாருங்க தாயார். அப்ப தாய்க்கு பல வகையில் கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும்.
கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களோட அம்மாவுக்கு பல வகையான கஷ்டங்கள் இருந்திருக்கும். அதே போல் ஒரு காரியம் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு தொழில் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதில் பல தடைகள் இருந்திருக்கும். வியாபாரத்தில் நஷ்டம் இருந்திருக்கும். ஏன்னா வியாபாரம்ங்கிறது நாலாவது இடம், வியாபாரத்தை செய்யவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் சொந்தமாக ஒரு கடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலாகவே வியாபாரத்தில் பெரிய சரிவுகள் இருந்திருக்கும். அதே போல் ஒரு முதலீடு போட்டு தொழில் பண்ணக்கூடியவங்க எல்லாம் நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. எவ்வளவு முதலீடு போட்டாலும் பாருங்க, அதில் லாபம் இல்லாத நிலையையே பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் இருந்து. அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷ காலகட்டமாகவே எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைச்சிருக்காது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சுபகாரியங்கள் செய்ய போனாலும் தடைகள் கட்டாயம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில இருந்து பாருங்க பல போராட்டங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஒரு வண்டி வாகனம் வச்சுருக்கீங்க அப்படின்னா வண்டி வாகனங்களுக்கு பாருங்க நிறைய செலவுகள் இருக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே பெரிய சிக்கல்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக இருந்திருக்கும். அதே போல் பண்ணை தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாம் பாருங்க, பண்ணை தொழிலில் மிகப்பெரிய சரிவு, நஷ்டம் இதெல்லாம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. பண்ணை தொழில்னா கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, பால் பண்ணை, முயல் பண்ணை, முட்டை பண்ணை, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பண்ணைகள் இருக்குது. அதில் எந்த வகையில் செஞ்சாலுமே அதில் கண்டிப்பாக தொந்தரவுகள் அப்படிங்கிறது கட்டாயம் இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் இருந்திருக்கும். அப்போது இந்த நாலாம் இடத்து ஆதிபத்தியங்கள் கெட்டிருக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷ காலகட்டமாகவே. நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது ஆஸ்துமா, மூச்சு திணறல், சளி, இருமல், தும்மல், சில பேருக்கு புற்றுநோய், இந்த மாதிரி பல வகைகளில் டைப் டைப்பாக இடைஞ்சலை கொடுத்துருப்பார் இந்த விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில். அதாவது கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை வருஷ காலகட்டமாகவே இது சொல்லப்போனால் குழந்தை இல்லாமல் வெகு காலமாக இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் செயற்கை கருத்தரிப்பு செஞ்சாங்கன்னா அதில் சக்ஸஸ் கிடைச்சிருக்காது. செலவுகள் மட்டுமே அதிகமாக இருந்திருக்கும். கட்டிடம் சம்பந்தமான தொழில், கட்டுமானம் சம்பந்தமான தொழில், கட்டுமானம் சம்பந்தமான பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடியவங்களுக்கும் கட்டுமான பொருள் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் நிறைய தொந்தரவுகளை, சரிவுகளை, நஷ்டங்களை, இழப்புகளை கொடுத்துருப்பார் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் இருந்து இந்த ஒன்றரை வருஷ காலகட்டமாகவே. அதே போல் வீட்டுக்கு தேவையான பொருள் சம்பந்தமான உற்பத்தி செய்கிறவங்களுக்கும், தொழிலில் அதாவது இதை தொழிலாக செய்யக்கூடியவங்களுக்கும், வியாபாரமாக செய்யக்கூடியவங்களுக்கும், நிலம் சம்பந்தமான தொழில், இடம், வீடு விற்பனை தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும், விவசாயம், செங்கல் சூளை, சட்டிபானை செய்யக்கூடிய தொழில், சிலை செய்யக்கூடிய தொழில், நீர் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும், இன்னும் சொல்ல போனால் ஹார்ட்வேர் டீச்சிங் சம்பந்தமான தொழில்கள் செய்யக்கூடியவங்களுக்கும் நிறைய போராட்டமான சூழல் இருந்திருக்கும். கடந்த ஒன்றரை வருஷ காலகட்டமாகவே இந்த அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்து. அதே போல் இந்த வாகனம் உற்பத்தி செய்யக்கூடிய தொழில், வாகனம் விற்பனை செய்யக்கூடிய தொழில், வாகனம் இயக்கக்கூடிய தொழில், வாகனத்துக்கு தேவையான உறுதி பாகங்கள் விற்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் நிறைய கஷ்டங்கள், சரிவுகள், நஷ்டங்கள் கட்டாயம் இருந்திருக்கும். அதே போல் இந்த சொந்தக்காரர்கள், நண்பர்கள் இவங்களோட பாருங்க பகைகள் உருவாகி இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதத்துல இருந்து தாய் வழி சொந்தங்கள் வழியாக நிறைய பகைகள் இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா எல்லாமே ஒரு எதிரியாக பார்ப்பாங்க இந்த விருச்சிகம் ராசிக்காரங்களை. அதே போல் நாலாம் இடம்ங்கிறது நிம்மதி ஸ்தானம். அப்போ இந்த மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷ காலகட்டமாகவே நிம்மதி இல்லை இந்த விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம். சனி பகவான் வேற பத்தாம் பார்வையை உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போது ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் கட்டாயம் இருந்துக்கிட்டு இருக்கும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து. அப்போ குடும்பத்தில் மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இந்த விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்து. இப்படி பாருங்க, வாழ்க்கையில் பல கஷ்டங்கள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, வாழ்க்கையில் போராட்டம், வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை, வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாத அமைப்பு, எங்கே போனாலும் நஷ்டம், எந்த காரியம் தொடங்கினாலும் தடை தாமதம், முதலீடு பண்ணினாலும் நஷ்டம், இப்படி எல்லா வகையிலும் பாருங்க தடை, தாமதம், நஷ்டம், சரிவு, வலி, வேதனை, துக்கம், வீழ்ச்சி, இது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க இந்த விருச்சிகம் ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாசத்துல இருந்து. இந்த நிலை மாறுமா அப்படின்னா பாருங்க, இப்ப குரு பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். குரு பகவான் ராசியை பார்க்கறது வெகு சிறப்பு. இந்த குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதுக்கு முன்னால வாழ்க்கையில பல கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க, வாழ்க்கையில பல போராட்டங்களை பார்த்துருப்பீங்க. இன்னுமே சனி பகவானுடைய தொல்லைகள் கொஞ்சம் இருந்து கொண்டிருக்கிறது. குரு பகவான் விருச்சக ராசியை பார்த்தாலும் சனி பகவானுடைய பார்வையும் அதே சமயத்தில் ராசிக்கு இருப்பதாலும் ஒரு சில சங்கடங்கள் தற்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு. இந்த சனி பகவானாகப்பட்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இருந்தாலும் குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால ஒரு சில நன்மைகள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் பார்த்த இடமெல்லாம் பாருங்க பலம் பெறும். குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி தோஷம் விலகும். இப்ப ராசியை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு திசையோ குரு புத்தியோ நடக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
மே மாசத்துல இருந்து பாருங்க, அதிர்ஷ்டமா இருக்கும். இன்னும் சொல்லப்போனா குருவோட பார்வை சில பிரச்சனைகளுக்கு தீர்வை கட்டாயம் கொடுத்தே தீரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்கும். திருமணமாகாதவர்களுக்கு இனிமேல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கட்டாயம். அதே நேரத்தில் திருமணம் நடப்பதற்கான தசாபுத்திகள் கட்டாயம் இருக்கணும். தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புகள் இருக்காது. தசாபுத்திகள் சரியாக இருந்தால் மட்டுமே திருமணமானது நடக்கும். அப்போ பாருங்க, குரு பகவானோட பார்வை விருச்சக ராசிக்கு இருப்பது தற்போதைக்கு சிறப்புன்னு சொல்ல முடியும். இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் சனியோட பார்வை ராசிக்கு இருப்பதும், சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல இருப்பதும் ஒரு சில விஷயங்களை, அதாவது வியாபாரம் பண்ணுறீங்க அல்லது ஒரு சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா அதில் எல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யணும். அதே போல் பாருங்க, சனி பகவான் நின்ற இடம் விருத்தின்னு சொல்லுவாங்க. அவர் இந்த சனி பகவானாகப்பட்டவர் ராசிக்கு மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடம் இந்த இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் அந்த இடத்துக்குரிய ஆதிபத்தியங்களை பலம் பெற செய்து நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். ஆனால் மற்ற இடத்துல இருக்கும்போது அந்த வீட்டோட ஆதிபத்தியத்தை கெடுப்பார். அப்போ பாருங்க, ஒன்றரை வருஷத்துக்கும் மேலே நாலாம் இடத்து ஆதிபத்தியங்கள் கெட்டிருக்கும் இந்த விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு. இந்த நிலை இந்த நிலையானது கட்டாயம் மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு பிரச்சனைகள் பாருங்க முடிவு, அதாவது முழுவதுமாக விலகும். இப்போ இந்த காலகட்டத்தில் குரு பகவானோட பார்வை உங்களுக்கு ஒரு சில அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் என்று உறுதியாக நீங்கள் நம்பலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதல் விருச்சகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது என்று உறுதியாக சொல்லலாம். அதன் பிறகு இந்த நாலாம் இடம் மொத்தமாக பலம், அதாவது பலம் அடையும். நான்காம் இடம் பலம் பெறுவதனால தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி அடையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு தாயாருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைச்சே தீரும். அதே போல் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க நல்லதொரு வளர்ச்சியை பார்க்க முடியும். வியாபாரத்தில் இருந்த தடங்கல்கள் முழுவதுமாக நீங்கும். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். ஜாதகத்தில் நான்காம் இடம்ங்கிறது சுபகாரியங்களை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல சனி பகவான் இது நாள் வரையிலும் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு சுபகாரிய தடைகள் விலகும். அதற்கு பிறகு பாருங்க, சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடக்கும். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நல்லதொரு மதிப்பெண்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் அமையும். வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் பாருங்க, மனசுல ஒரு நிம்மதி, மனசுல ஒரு சந்தோஷம் கட்டாயம் வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நல்லதொரு ஆரோக்கிய நிலை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே போல் எங்கே போனாலும் ஒரு மதிப்பு மரியாதையாகப்பட்டது கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு தொட்டதெல்லாம் பொன்னாகும்.
வண்டி வாகனம் வைத்து தொழில் பண்ணக்கூடியவங்க, பண்ணை தொழில், உற்பத்தி தொழில், ஹார்டுவேர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாம் நல்லதொரு அதிர்ஷ்டங்கள் இருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு பாருங்க, சொத்து வகையில் அதிர்ஷ்டம், புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, கார் வாங்குறது, போர் போடுறது, வியாபாரத்தில் வளர்ச்சி, வாழ்க்கையில் முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே அமையும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நாலாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ வேலையிலையும் நிறைய நெருக்கடிகள் இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போ வேலையில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி புது வேலை கிடைக்கிறது, உத்தியோகத்தில் உயர் பதவிகள், இப்படி பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க விருச்சிகம் ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு இந்த அர்த்தாஷ்டம சனி முடிவதனால ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு இந்த விருச்சிகம் ராசிக்காரர்கள் உறுதியாக நம்பலாம். அப்போது இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இவற்றை இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அப்போது உங்கள் ஜாதகத்தை நம்ம பார்த்துட்டு கால் பண்ணி தான் சொல்லுவோம். டவுட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அதே போல் ஜாதகம் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கிறவங்களும் ஜாதகத்தை கற்றுக்கலாம். நாங்கள் பார்த்தோம்னா அடிப்படையிலிருந்து, அதாவது பேசிக்கில் இருந்து உயர்நிலை வரைக்கும் வந்துட்டு நாலு பேட்சாக வந்துட்டு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது அடிப்படை வந்துட்டு ஒரு பேட்சு, ஹையர் கிளாஸ் அப்படிங்கிறது வந்துட்டு மூணு பேட்சாக வந்துட்டு கண்டக்ட் பண்ணுறோம். பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட நீங்கள் ஜோதிடத்தை படிச்சீங்க அப்படின்னா வேறு எங்கேயுமே படிக்க வேண்டிய சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இருக்காது. நம்மகிட்ட நீங்கள் ஜோதிடத்தை படிச்சுட்டு தொழிலாகவும் செய்யலாம், மற்றவங்களுக்கு டீச்சிங் பண்ணி கொடுக்கலாம், அதாவது மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். நீங்கள் அதாவது ஒரு குரு பதவியில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்களே ஏற்படுத்தி கொள்ளலாம். அந்த அளவுக்கு ரொம்ப குரூசியலாக கிளியராக சொல்லி கொடுத்துருப்போம். நீங்கள் ஐடியா இருந்தது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணி கிளாஸில் ஜாயின் பண்ணி தெளிவாக கற்றுக்கலாம். அதே போல் வந்துட்டு இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்துட்டு நம்ம என்ன அப்படின்னா அதிகமாக, அதாவது எக்ஸ்ட்ரா பணமே வாங்காமல் நம்ம வந்துட்டு இந்த நியூமராலஜி, அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பிரசனம் பார்க்குறது எப்படி, அது அதாவது அது ரொம்ப தெளிவாகவே சொல்லி கொடுத்துட்றோம். பிரசனத்தை பற்றியும் நியூமராலஜி பற்றியும் ரொம்ப தெளிவாகவே சொல்லி கொடுத்துட்றோம். நீங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு மிக சுலபமாக வந்துட்டு கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கற்றுக்கிட்டு தொழிலாகவும் பண்ணலாம், மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசானாகவும் நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு மேற்பட்ட தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டால் இந்த டிஸ்பிளேவில் இருக்கக்கூடிய எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.